3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். குஜராத்தும் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் குஜராத்தை சார்ந்த காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கான ஒரு கூட்டம் நடந்தது. அதில் ராகுல் காந்தி அங்கு குழுமியிருந்த காங்கிரஸ் தலைவர்களை பார்த்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களில் பெரும்பாலான பேர் வெளியே பார்த்தா காங்கிரஸ் அனுதாபிகளாக இருக்கிறார்கள், காங்கிரஸ் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள்ள அவர்கள் RSS ஆக இருக்கிறார்கள். இது சரியான விஷயம் இல்லை. இவர்களெல்லாம் களை எடுக்கப்படும், இவர்களெல்லாம் கட்சியை விட்டு விலகிடலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை, அதாவது ராகுல் காந்தியை பொறுத்தவரை, காங்கிரஸை பொறுத்தவரை, காங்கிரசுடைய முதல் எதிரி RSS, இந்திய நாட்டினுடைய முதல் எதிரி RSS என்பதில் எங்களுக்கு துளியும் சந்தேகமில்லை. ஆகையால் காங்கிரஸ் முகமூடி காங்கிரசுடைய அனுதாபிகளாக வெளியே காட்டிட்டு உள்ள RSS ஆட்களாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இனி காங்கிரஸில் இடமில்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த சம்பவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு செய்தியை சொல்றேன் உங்களுக்கு. மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் அப்படிங்கிற ஒரு பாஜக தலைவர் அங்கு முதல்வராக இருந்தார். நமக்கெல்லாம் தெரியும், மத்திய பிரதேசமே மிகப்பெரிய அளவில் சிவராஜ் சிங் சௌகானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகப்பெரிய எதிர்ப்பில் இருந்தாங்க. அந்த பாஜக ஆட்சி கடந்த 5 வருடத்தில் அவ்வளவு மக்கள் விரோத ஆட்சியாக இருந்தது. வியாபம், ஊழல் எக்கச்சக்கமாக சொல்லிட்டே போகலாம். இப்போ இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் அங்கே ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இறுதியில் வாக்கு எண்ணிக்கையினுடைய முடிவுகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான காரணமாக இன்றைக்கு சொல்லப்படுவது என்னன்னா, மத்திய பிரதேசத்தை சார்ந்த 16,000த்திற்கும் அதிகமான காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர்களை பாஜக விலக்கி வாங்கியிருக்கிறது. அதுவும் தேர்தல் நடப்பதற்கு 5 மாதத்திற்குள்ள பாஜக வந்து அங்க இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய மிக முக்கியமான, அதாவது 16,000த்திற்கும் அதிகமான இந்த லோக்கல் தலைவர்கள், பஞ்சாயத்து லெவலில், நகராட்சி லெவலில், மாநகராட்சி லெவலில் மிக முக்கியமான நபர்களாக இருப்பாங்க இல்லையா, இவர்களை எல்லாரையும் விலக்கி வாங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தை சார்ந்த திக் விஜய் சிங், ஒரு பழுத்த மூத்த ஒரு காங்கிரஸ் தலைவர், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இவர் வந்து கடந்த முறை குஜராத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுடைய பரப்புரைக்காக அவர் இங்கிருந்து போறார். இங்கிருந்து போகும்போது குஜராத்தில் போய் இறங்கிட்டார். அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் திக் விஜய் சிங் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதாவது நீங்கள் பாஜகவை அட்டாக் பண்ணுங்க, மோடியை அட்டாக் பண்ணுங்க, அமித்ஷாவை அட்டாக் பண்ணுங்க, ஆனால் RSS பற்றி எதுவுமே இங்கே பேசாதீங்க. அது RSS பற்றி பேசுனா இது வேறு மாதிரியான ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் RSS பற்றி எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை திக் விஜய் சிங் ராகுல் காந்தி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய கட்சி அதனுடைய முதல் எதிரி என்று ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் ஜவஹர்லால் நேருவிலிருந்து எல்லாருமே சொல்றது என்ன? RSS தான் இல்லையா? அவர்கள் சொல்வதை ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டியது. காங்கிரசுடைய எதிரி மட்டுமல்ல RSS. RSS என்று சொல்லக்கூடியது இந்திய நாட்டிற்கே எதிரான, இந்திய மக்களுக்கு எதிரான ஒரு சித்தாந்தமுடைய ஒரு அமைப்பு. அதுதான் இந்தியாவினுடைய முதல் எதிரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. ஆனால் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல பேர் முகமூடி, அதாவது காங்கிரஸ் அப்படி RSS முகமூடியை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு வலுவாக எழ துவங்கி இருக்கிறது. அதையொட்டி தான் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, RSS காரனாக இருக்கிறவங்க வெளியே போயிருங்க. கூடுதலாக ஒரு செய்தி சொல்றாரு, இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதில் குஜராத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் அல்ல. அது முக்கியமான விஷயம் அல்ல. காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை என்றாலும் RSS என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம், அதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க யாருமே இதுக்குள்ளே இருக்கக்கூடாது. அவர்களை எல்லாத்தையும் வெளியேற்றணும். அதுதான் மிக முக்கியமான செய்தி. RSS காரர்கள், RSS அனுதாபிகள் இல்லாத ஒரு காங்கிரஸை கட்டி அமைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதன் பிறகு ஆட்சியில் வர்றது வராதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இதே ராகுல் காந்தி தான் ஏதாவது ஒரு தேவைக்காக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய, நாக்பூரில் இருக்கக்கூடிய RSS தலைமைச் செயலகத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டி வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், என்னுடைய உடம்புல உயிர் போகிற வரைக்கும், என்னுடைய உடம்புக்கு மேலே கழுத்து அப்படிங்கிற ஒரு பாகம் இருக்கிற வரைக்கும் நான் RSS அப்படிங்கிற அந்த அந்த தலைமைச் செயலகத்தை அவர்கள் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்திற்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கடந்த காலங்களில் RSSக்கு தெரிந்தோ தெரியாமலோ பல்வேறு உதவிகளை காங்கிரஸ் தலைமை செய்திருக்கிறது. ராஜீவ்காந்தி அவர்கள் செய்திருக்கிறார், இப்போ இந்திரா காந்தி அவர்கள் செய்திருக்கிறார். அது தெரிந்தோ தெரியாமலோ நடந்திருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்திய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவில் இப்படி, அதாவது இவ்வளவு மோசமான ஆட்சியை இவர்கள் கொடுத்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் இவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா RSSும் அதனுடைய திட்டங்களும் சூழ்ச்சிகளும் ஒரு மிக முக்கியமான காரணம் இல்லையா? அப்படி அவர்கள் வருவதற்கு காரணமாக தெரிந்தோ தெரியாமலோ, அந்த வார்த்தையை நம்ம சரியாக பயன்படுத்த, தெரிந்தோ தெரியாமலோ பாதையை போட்டு கொடுத்தவர்களில் இந்திரா காந்தி அவர்களுக்கும் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் பங்கு உண்டு என்பதை நாம் மறுக்க முடியாது இல்லையா? இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், ராமர் கோயில் இன்றைக்கு பாபர் மசூதி இருந்த இடம் இடிக்கப்பட்டு அங்கே ராமர் கோயில் வருவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார். அப்போ அதையெல்லாம் இன்றைக்கு புரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலான காங்கிரஸ் அதை புரிந்திருக்கிறது. ராஜீவ்காந்தி அவர்கள் செய்த தவறு, அதை இனி காங்கிரஸ் ஒருபோதும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, காங்கிரஸினுடைய முதல் எதிரி இது RSS.
இந்திய மக்களுடைய முதல் எதிரி RSS அப்படிங்கிற ஒரு வலுவான கொள்கையோடு இன்றைக்கு பயணம் மேற்கொண்டு வருகிறது ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலான காங்கிரஸ் கட்சி. நீங்கள் பாரத் ஜோடோ பயணத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி RSSஐ கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருந்த காட்சியை பார்த்தோம். அப்போது மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, இன்றைக்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி, மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்குன்னா அதில் முக்கால்வாசி பேர் பாஜக கட்சியை சார்ந்தவங்க கிடையாது இல்லையா? நீங்கள் பல்வேறு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர்களிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, விலைக்கு அவர்களையெல்லாம் சாக்கு போட்டு வாங்கியிருக்கிறாங்க இல்லையா? கேணிப்பையில் பணம் கொடுத்து வாங்கியிருப்பதாக இன்றைக்கு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நிர்வாகத்தை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அப்படி தான் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் அவர்களை நீக்கம் செய்ய வேண்டிய பொறுப்பு காங்கிரசுக்கு இருக்கிறது என்கிறதை எச்சரிக்கை மணியாக அவர் அடித்திருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.